நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து பண்ண தப்பை எப்படி அதை திருத்த போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனைலேருந்து தப்பிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பெத பெதன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரப்போகுதுங்க, கூடிய விரைவில் முடிவுக்கு வரப்போகுது. எதனா ஒரு ட்விஸ்ட்டு தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு தரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியாக நடந்துன்னு போயின்னு இருக்குது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன மேடம் உங்களால் தான் இந்த மாதிரி ஆச்சு, ஏன்னா அந்த மேடம் வந்து வீட்டில் வந்து பேசுவாங்க, நீங்கள் ஏன் மேடம் இங்கே வந்தீங்க, ஆல்ரெடி உங்ககிட்ட நான் அந்த மாதிரி வேலைக்கு வந்து தான் என் வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியாக நின்று இருக்கு, உங்கள் மேலே நான் குறை சொல்ல வந்தது ஏன் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்கள போக சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து மனசு உறுத்தலுக்கு உடனே விஜய் கிட்ட போகிறாங்க. விஜய் இதை பாருப்பா, உன் மனைவி வாண்டடாக அங்கே வேலைக்கு வரல, அவளோட சூழ்நிலை அவளுக்கு என்ன யாருன்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாது, என்னை பற்றி எதுவுமே தெரியாது, நீ எனக்கு விரோதியாக கூட இருந்து அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அந்த பொண்ணோட வாழ்க்கை என்னால் கேள்விக்குறி ஆகக்கூடாது, நானும் ஒரு பொண்ணு தான், அதனால தான் நான் சொல்கிறேன், அவள் நல்ல பொண்ணு, தங்கமான பொண்ணு, அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ புரிஞ்சுப்பன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லிருக்காங்க. இதை சொன்னதும் நம்ம விஜய் இருந்துன்னு சரி ஓகே சைலண்ட்டாக இருக்காரு, எதுவுமே அப்போதைக்கு பேசலை. சரி ஓகே மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு மௌனமாகவே இருக்கார். அடுத்து என்ன பண்ண போகிறாரு, அடுத்து அவரோட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே பிரம்மாண்டமாக நிறைய விஷயங்களெல்லாம் செஞ்சுன்னு இருக்காருங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் செஞ்சுன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து ரொம்பவே பாசிட்டிவாக திங்க் பண்ணுறாங்க. ரொம்ப சண்டை போடுறது, ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறது, அந்த மாதிரி யாருக்கிட்ட அப்படின்னு சொல்கிறது விஜய் கிட்ட. விஜய்க்கு இதனால ஒரு பக்கம் ரொம்பவே கடுப்பாக இருக்குது, என்னடா இது, நாம இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம்ல, நம்மளை பார்த்தா எப்படா தெரியுது, ஒரு பக்கம் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீலிங்காகவும் இருக்குது, ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துனும் போக முடியல, சரி விட்டுட்டும் போக முடியல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கால சூழ்நிலை தான் இருக்குது. இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்துலேயும் இருக்காங்க. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, எது எதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து செம்மையான ஒரு விஷயத்த செஞ்சிருக்காருங்க. அப்படி என்ன விஷயம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி கிட்ட ஒரு விஷயம் பேசுகிறாங்க. இதை பாரு வெண்பா, நான் எல்லாமே உனக்கு கிளியராக டவுட்டு இல்லை எதுவுமே இல்லாமல் நான் சொல்லிட்டேன், எல்லாமே உனக்கு டீட்டெயிலாக நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மல்லி வெண்பா இருந்தேன்னு, சரிப்பா இதுக்கு மேலே நான் மல்லி வெண்பா அம்மா மல்லி அம்மாவை பற்றி நான் பேச மாட்டேன், எனக்கு மல்லி அம்மா வேணும், ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறது இன்னும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், எல்லாமே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயும் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் போஸ்ட் பண்ணுறதுனால தான் நான் சொல்கிறேன்ப்பா, எனக்கு மல்லி அம்மா இல்லாமல் இருக்க முடியாது, எனக்கு என் அம்மா வேணும் அவ்வளோதான், அப்படி இல்லையா நானும் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், என் அம்மா கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் விதி விதி கலங்கி போயிட்டு சைலண்டாக நின்று இருக்காங்க. ஐயோ நடந்து நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். யோசிக்காமல் எதுவுமே பண்ண முடியாது, அதனால சிந்திச்சு தான் எதாக இருந்தாலும் பண்ணணும்னு சொல்லிட்டு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்றதான் இங்கே விஷயம் அமைய போகுது. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் என்ன செம்மையான ஒரு விஜய் இருந்துன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு வெண்பா குட்டி கிட்ட. இந்த பார் வெண்பா, உனக்கு மல்லியம்மா வேணுமா? அதுக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. மல்லியம்மா இதுக்கு மேலே யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையிலையும் தலையிடக்கூடாது, எதுலையும் இது பண்ணக்கூடாது. அப்படி இருக்க அவங்களா சொல்லு, மல்லியம்மா திரும்ப அந்த வீட்டுக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் என் அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா அவங்க பண்ணது தப்பு. நீ ஃபோன் பண்ணி பேசுறியா பேச, எனக்கு பிரச்சனை இல்லை, அவள் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ளே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி வெண்பா குட்டி கேட்டு சொல்லிடுறாங்க. வெண்பா குட்டி வந்து என்னப்பா நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்க, சுயநலவாதியாக இருக்கீங்களே, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் நீங்கள் திங்க் பண்ணுறீங்களே, இப்போ ஆப்போசிட்டில் எப்படி இருப்பாங்க, அவங்களோட சுச்சுவேஷன் இது எதுவுமே நீங்கள் யோசிக்க மாட்டேன்றீங்க, அவங்களோட கஷ்டத்தையும் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்கிறாங்க. பெரிய மனுஷன் மாதிரி பேசினு இருக்காத, எல்லாமே ஒரு லிமிட்டு தான், லிமிட்டை நீ கிராஸ் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக திட்டி விட்டுறாங்க. இதனால் கடுப்பாயிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சோகத்தில் சைலண்டாகவே இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க, அவங்களோட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்ற முழு விவரத்தையும் நம்ம பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அந்த விஷயத்தை எப்படி மறைக்கிறதுன்னு சொல்லிட்டு குழம்பத்தில் முழிச்சுன்னு இருக்காரு. அப்படி என்ன பண்ணார் ஏது பண்ணார் அப்படின்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படியே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.